மோடியின் அடுத்த அதிரடி, ஒரு லிட்டர் பால் நூத்தி இருபத்தைந்து ரூபாய் மட்டுமே. ஆமாங்க, அமெரிக்க கொக்கோ கோலா கம்பெனியின் வியோ பால் விற்பனை சென்னை சூப்பர் மார்க்கெட்டில் தொடங்கியது. ஒரு லிட்டர் பால் நூத்தி இருபத்தைந்து ரூபாய். அறிமுகச் சலுகை, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். இனி பால் விலை கொக்கோ கோலா கம்பெனி நிர்ணயிப்பதுதான். ஜல்லிக்கட்டு தடையின் பின்னணி இப்பொழுது புரிகிறதா உங்களுக்கு? நம் நாட்டு மாடுகளை அமெரிக்க நிறுவனமான பீட்டா அழிக்க துடிக்கும் காரணமும் இதுதான். நம் நாட்டின் சுத்தமான பாலை இரண்டாவது ரகத்தில் சேர்த்து நம் நாட்டு பசுக்களையும் நம் தமிழ் இனத்தையும் அழிக்க தொடங்கிவிட்டார்கள். ஏற்கனவே கொக்கோ கோலா கம்பெனியின் குளிர்பானங்கள் கழிவறை சுத்தம் செய்யத்தான் பயன்படும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த கம்பெனியின் பாலை நாம் பயன்படுத்தினால் நம் வருங்கால சந்ததிகளை நாமே அழிப்பதற்கு சமம். தயவு செய்து நம் இனத்தையும் நம் வருங்கால சந்ததிகளையும் காப்பாற்ற கொக்கோ கோலா கம்பெனியின் பால் விற்பனையை முற்றிலும் புறக்கணிப்போம். கருப்பு பணத்தை மீட்டெடுக்க முயற்சிக்கும் மத்திய அரசு கார்ப்பரேட் முதலைகளை களையெடுக்க தயங்குவது ஏனோ? நம் தமிழ் இனத்தையும் நம் வருங்கால சந்ததிகளையும் காப்பாற்ற தயவு செய்து இதை எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அடையாளத்தை இழந்து அடிமைகளாக மாறும் தமிழ் இனத்தை மீட்டெடுக்க முயற்சிப்போம். நன்றி.